இயேசு கிறிஸ்து சிலுவையில சாத்தானுடைய தலையை நசுக்கிட்டாரா? அவர் சிலுவையில தொங்கின அன்னைக்கு சாத்தானுடைய தலை நசுக்கப்பட்டிருந்தால் ஏன் இந்த உலகத்துல இன்னைக்கும் பிரச்சனைகள், மரணங்கள், வியாதிகள் எல்லாம் இருக்கு? இயேசு சிலுவையில சாத்தானுடைய தலையை நசுக்கியிருந்தா இந்த உலகத்துல இன்னைக்கும் ஏன் மரணம், வியாதி, கஷ்டம் எல்லாம் ஏன் வந்துட்டு இருக்கு? அப்போ இயேசு கிறிஸ்து சிலுவையில சாத்தான நசுக்கினாரா இல்லையா? இதை நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பவுல் சொல்ற சில ரகசியங்களை கூர்ந்து படிச்சாதான் சிலுவையில உண்மையிலே என்ன நடந்திருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். பவுல் ஒரு இடத்துல வேதத்துல சொல்லும்போது, சமாதானத்தின் தேவன் தாமே சீக்கிரத்தில் சாத்தான உங்க காலின் கீழே நசுக்கி போடுவார் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லுவார். அப்போ இந்த வசனம் எழுதப்பட்ட காலகட்டம் இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்துக்கு அப்புறம் அவருடைய சீஷர்கள் பரிசுத்தாவியெல்லாம் பெற்றுக்கொண்டு சிதறடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தரும் ஒரு இடத்துல இருந்து எழுதுறாங்க. அப்ப இது எழுதப்பட்ட காலத்துல இனிமேதான் சமாதானத்தின் தேவன் சாத்தான உங்க காலுக்கீழ நசுக்கி போடுவார் அப்படின்னா, அப்ப இதுக்கு முன்னாடி சிலுவையில அவர் சாத்தானுடைய தலையை நசுக்கல அப்படிங்கிறத நம்மளால தெளிவா புரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை சாத்தானுடைய தலையை அவர் அங்க நசுக்கியிருந்தா சாத்தான் அங்கேயே செத்து போயிருந்திருக்கலாம், அவனுக்கு முடிவு வந்திருக்கும். அவனால இந்த உலகத்துல இருந்த எல்லா பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்து எல்லா மக்களும் சமாதானத்துக்குள்ள போயிருப்பாங்க. யாருமே மறிக்காம, வியாதி வராம, விபத்துக்குள்ள சிக்காம, ஒருத்தரை ஒருத்தர் அநியாயம் செய்யாம நிம்மதியா இருந்திருப்பாங்க. ஆனா சிலுவையில சாத்தானுடைய தலை நசுக்கப்படாததுனாலதான் இன்னமும் இந்த உலகத்துல கஷ்டம் இருக்கு. பவுல் எபேசியர் புஸ்தகத்துல எழுதும்போது, வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு அப்படின்னு சொல்லி இன்னொரு ரகசியத்தை எழுதுறாரு. அப்போ இந்த ரகசியமும் என்ன சொல்லுது? சாத்தான் இன்னும் அழிக்கப்படவில்லை அப்படிங்கறத சொல்லுது. அப்ப இது ரெண்டையும் நம்ம தேடி படிச்சு இன்னும் இதே மாதிரி வேற வேற இடங்கள்ல சொல்லப்படக்கூடிய விஷயங்களை தேடி படிச்சோம் அப்படின்னா வேதத்துல என்ன புரிஞ்சுக்கலாம்னா, சாத்தான அவர் இன்னும் அழிக்கல, இயேசு கிறிஸ்து சிலுவையில சாத்தான அழிக்கல அப்படிங்கிறது புரியும். ஓகே, இயேசு கிறிஸ்து சிலுவையில அழிக்கல, அப்போ எதுக்காக இயேசு கிறிஸ்து சிலுவையில தொங்கினார்? அவர் சிலுவையில பட்ட பாடுகள்ல என்ன பெனிஃபிட் கிடைச்சிருக்கு அப்படின்னு உண்மையிலேயே நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட்ல கிராஸ் அப்படின்னு ஒரு கமெண்ட் போடுங்க. அடுத்த வீடியோல நாம அதை பத்தின ஒரு டீடைல்டு வீடியோவை பார்க்கலாம்.